Hi friends, welcome to my channel. Friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ரெசிபி பார்க்க போகிறோம். வேர்க்கடலையும் மக்கானாவும் யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சூப்பர் ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இந்த ஹெல்த்தியான லட்டுக்கு நமக்கு மூணே மூணு பொருள் இருந்தால் போதும். மக்கானால நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. சுகர் லெவலை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது உதவுது. நமக்கு வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மக்கானா ஹார்மோன் பேலன்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு உதவுது. இன்ஃப்ளமேஷனை வராமல் தடுக்கும். ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு அது சிம்மில் வச்சுக்கோங்க. இதில் 2 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். இது நல்லா சூடாகிற வரைக்கும் நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். உங்ககிட்ட பச்சை வேர்க்கடலை இருந்தது அப்படின்னா அதை நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு தோலெல்லாம் நீக்கிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. வேர்க்கடலை நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது கேன்சர் வராமல் தடுக்கும். நம்மளோட கேல் பிளாடரில் ஸ்டோன் வராமையும் இது தடுக்கும். இதில் புரோட்டீன் நிறைய இருக்குது. குழந்தைங்களுக்கு மெமரி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது உதவுது. நம்ம டெய்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையை நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு நம்மளோட சாலட்ஸில் கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு ப்ரோட்டீன் சத்து இதில் நிறைய இருக்குது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச வேர்க்கடலை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் 2 கப் அளவுக்கு நம்ம மக்கானா சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். தாமரை விதையை நம்ம வந்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா தான் நமக்கு இந்த மக்கானா கிடைக்கிது. இதில் ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்குது. கிட்னியோட ஹெல்த்துக்கு இது ரொம்ப உதவுது. இதில் நிறைய கால்சியம் இருக்கிறதுனால நம்மளோட போனுக்கும் ரொம்ப நல்லது. இதில் vitamin B complex, vitamin E, vitamin K இது எல்லாமே இருக்குது. இது வந்து நமக்கு செரிமானத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. லிவரோட டீடாக்சிஃபிகேஷனுக்கும் இது வந்து ரொம்ப நல்லது. இதில் நிறையா ஆன்டி ஏஜிங் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. மக்கானா இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இதை இப்போ அந்த வேர்க்கடலையோடு சேர்த்துக்கலாம். மக்கானாவும் வேர்க்கடலையும் நல்லா ஆறட்டும். இது நம்ம 2 பேட்சாக மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கோர்ஸ் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நல்லா நம்ம அரைச்சிட்டோம். இதுக்கு வந்து நீங்கள் நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் அந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்து அரைக்கலாம். நான் இன்றைக்கி வந்து டேட்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். டேட்ஸில் அயன் கண்டென்ட் இருக்குது. நம்ம டெய்லி 2 டேட்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கும். இது நமக்கு செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டேட்ஸில் இருக்கிற சீட்ஸ் எல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச பவுடரோட இந்த டேட்ஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். 2 கப் அளவுக்கு நமக்கு டேட்ஸ் தேவைப்படும். எல்லாமே ஈக்குவல் ப்ரொப்போர்ஷனில் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் அரைச்சி நம்ம லட்டு மாதிரி செஞ்சுக்கலாம். வேர்க்கடலையில் நமக்கு புரோட்டீன் சத்து இருக்குது, மக்கானால கால்சியம் இருக்குது, டேட்ஸில் நமக்கு அயன் கண்டென்ட் இருக்குது. இந்த மூணையும் நம்ம சேர்த்து லட்டு செய்கிறதுனால குழந்தைங்களுக்கு தேவைப்படுற எல்லா சத்துக்களும் இந்த லட்டுவில் நமக்கு கிடைக்கும். டெய்லி 2 லட்டு சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு எல்லா சத்துக்களும் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ஹெல்தியான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கொடுக்க மறக்காதீங்க. ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.